நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஐயோ, ஓகே. யா, மகா ரசிகர் மன்றம் திருச்சி. ஐயோ, ஓகே. அஜித், நீங்க தான் ஓகே இல்லைன்னு நினைக்கிறேன். மகா வாழ்க. அந்த ஆசைலாம் இல்லைங்க. முக்கியமான ரெண்டு கடமைகள் இருக்கு. அந்த கடமைகள்லாம் முடிந்து விட்டால் நெஞ்சுக்குள் பெய்திடும் பார்மிலி சொல்லுங்க. 2000 RRR இதெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. இது பர்சனல் கொஸ்டின்ஸ். ஓகே, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுங்கக்கிட்டே இந்த கொஸ்டின் கேட்கக்கூடாது. ஓகே, இதை பற்றி நீங்கள் கேட்கவும் கூடாது, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கவும் கூடாது. Okay Padma sister, good night. Like போடாதவங்கெல்லாம் லைக்கை போட்டு விடுங்க. லைக் இல்லாமல் இருக்கு. ஏண்டா நீ வந்து நம்ம சேவ் பண்ணி விட்டியா எனக்கு? நான் ஆம்பளையாடா சேவ் பண்ணிக்கணும் உட்காரத்துக்க, பைத்தியக்காரா. வாரணமாயிரம் மூவி சாங்கா? அக்கா என் தமிழ் நல்லா இருக்கா? நல்லா கமெண்ட் பண்றீங்க.
I am also like you, middle class YouTuber with lots of dreams, so please say to support me. Vlog in Karnataka. Hi Maha sister, வாங்க சந்திரன். ஹாய் ஹாய். என்னங்க எதுவுமே தெரிஞ்சுக்க கூடாது. ஓகே, எனக்கு எதுவுமே வேணாம். மிக்க நன்றி உங்கள் அறிவுருக்கு. அக்கா, என் தமிழ் நல்லா இருக்கா? இப்போ தான் 5 நாளாக படிச்சுட்ருக்கேன் நெஞ்சு டிக்ஷனரியில் எடுத்து. அப்படியா? கண்ணம்மா மேக்கப் அதிகமாக இருக்குது. என் மேக்கப்பா? You look sorry terror. இந்தம்மா ரிப்ளை பண்ணி. அக்கா சூப்பர் சேட் பண்ணா போகலக்கா. சூப்பர் சேட் பண்ணா எப்படிமா போகாம இருக்கும்?